உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நாம் பார்க்கும் காணொலிங்க ரிஷபராசி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே ஆனி மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு வந்துச்சு பக்கம் புதன் பகவான் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறாருங்க. இந்த புதன் பகவான் ஆதித்ய இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஜாப் அமையும். அதனால் ஒரு வெளிநாடு வெளிதேச யோகமும் அமையும். இந்த படிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்தாவே பொதுவாகவே படிச்சுட்டு வெளியே வரவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுவும் புதன் பகவான் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறது வந்து வச்சு பார்க்கும்போது எட்டாம் தேதி ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிக்குள்ளே சூழ்நிலைகள் உங்களுக்கு கரெக்டான முறையில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக படிப்பு சார்ந்த விஷயத்தில் மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் தேடினாலும் நல்லது நடக்கும். ஒரு எதிர்கால யோகமும் நல்லா இருக்குது. படிப்பு சார்ந்த விஷயத்துலையுமே படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் மிக அற்புதமான முறையில் அமையும். சந்தோஷமான முறையில் வாழுவாங்க, வளர்ச்சி கொடுக்கும். அந்தளவு இந்த புதன் பகவான் ஆதித்ய யோகம் நல்லா இருக்குது. கரெக்டான முறையில் பயன்படுத்துங்க. இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அதில் ஆதித்ய யோகம் மிக அற்புதமான முறையில் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குரு பகவான் குடும்ப குருவாக இருக்கு. ஆணூர் இடத்துல பெண்ணூர் இடத்துல உட்காந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழுவாங்களா, நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே நல்ல ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்ந்து சந்தோஷமாக நல்லபடியாக நிம்மதியாக குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்தது குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை கூட்டு குடும்பமாக இருக்கிறேங்க. எந்த நேரம் பார்த்தாலும் பிரச்சனைங்க, ஏதோ ஒரு சிக்கல்கள் வந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஏதோ ஒரு பலன்கள் பிரச்சனை மேலே சிக்கல் வந்துட்டு இருக்குது. ஒரு ஒற்றுமை இல்லை, சந்தோஷம் இல்லை, கூட்டு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் பெருசாகிட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் தீருமா, நாங்கள் நல்லா இருப்போமா, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையோடு நிம்மதியோடு வாழ்வோமா அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த குடும்ப குருவாக இருக்கிறதுனால இது எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. ஆனால் எட்டாம் தேதிக்கு மேலே மிக அற்புதமான முறையில் இந்த குடும்ப குரு எதிர்பார்க்குறவங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இப்போ குடும்பத்தில் திருமண யோகம் அமைய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு இப்போ வந்து கல்யாண யோகமும் தடையாக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைக்கூடி வரும். ரொம்ப நாள் ஒருத்தர் ஆசை பண்ணிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேங்க, கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க, லவ் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ண பண்ணலாமா, முடியுமா, நாங்கள் நினச்சவங்களோட கல்யாணம் பண்ணி சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு குடும்ப குருவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் யோகமும் இருக்குது, குடும்ப குருவாக இருக்கிறாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக முறையில் சொன்னாக்கா ஆனி மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே நல்லா நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி சுக்கிர பகவான் யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க.
சுக்கிர பகவான் யோகமும் இருக்குதுங்க. சூரிய பகவான் சுபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. திருமண யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். இந்த எட்டாம் தேதிக்கு மேலே நாங்கள் வாழ்க்கை வழியோட பலவுடைய சிக்கல்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆணுக்குள்ளே பெண்ணுக்குள்ளேயும் கொஞ்சம் குழப்பங்கள் உருவாயிருக்கும். உங்களுக்கு உங்கள் ஒரு லவ் பண்ணிட்டு இருந்து ஏமாந்து போயிருப்பீங்க. பலவுடைய சிக்கல்கள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எனக்கு குடும்பத்தில் ஒருத்தர் நம்பி மோசமாயிருப்பீங்க நீங்கள். எனக்கு ரிஷபராசி நேர்கள் வந்து வச்சு பக்கத்துனாக்கா நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கிறீங்க வாழ்க்கை வகலை. அதனால் பிரிஞ்சு போன வாழ்க்கையும் வந்து சேருவாங்களா அப்படி வந்து கேட்டால் கண்டிப்பாக சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ரெண்டாவது, பிரிஞ்சு போன காதலர்கள் சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். எனக்கு சுக்கிர பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே யோகக்காரன் இருக்கிறாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக சேர்ந்து வாழவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதுக்கான ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சனி பகவான் பதினோராம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி கொடுக்கும். சனி பகவான் யோகத்தில் மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது சுப சுப சுபகுருவாக இருக்கிறதுனாலையும் குரு பகவான் யோகமும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி சூரிய பகவான் சுபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சுபஸ்தானத்திலே இருக்கிறாருங்க. இதனாலே உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். சந்தோஷங்களுக்கு இந்த ஆனி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு எட்டாம் தேதிக்கு மேலே குழந்தை பாக்கியம் உருவாகும், நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் ட்ரை பண்ணுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. ஏன்னா காசு பண்ணுறது போனால் சம்பாதிக்குள்ள மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக அதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்க வேண்டிய யோகம் உங்களுக்கு அமையும், நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியம் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சொத்து சுகம் கூட இல்லாமல் இருந்துடலாம், காசு பணம் கூட இல்லாமல் இருந்துடலாம், எந்த விஷயமா இல்லாமல் இருந்துடலாம். ஆனால் வாரிசு மட்டும் இல்லாதவங்க நிறைய பேர் வருத்தப்பட்டுருக்கிறாங்க. அடுத்தது ஆணுக்கும் கல்யாணமாகி பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமண யோகம் அமையும். எனக்கு அவங்களுக்கு வந்து சூரிய மங்கள யோகம், இந்த இரண்டு பேருக்குமே நல்ல யோகங்கள் அமையும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலைங்க, என்ன பண்ணலாங்க, திருமண யோகம் அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலஸ்தரிக்கு போயிட்டு வரலாம். இப்போ காலஸ்தரிக்கு போயிட்டு வந்து திருமண யோகம் அமையும், நல்லது நடக்கும். எனக்கு ரொம்ப நாளாக திருமண யோகம் அமையாதவங்களுக்கு காலஸ்தரி போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அடுத்து வந்து வந்து ஒரு வீடு வாசல் கட்ட வேண்டிய யோகம் இருக்குது, ஒரு மண்மன யோகம் அமைய வேண்டிய யோகமும் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு வெளி தேசம் போக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழிலே வளர்ச்சியை ஆக்கலாம். ரெண்டாவது அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எனக்கு அந்தளவுக்கு இப்போ இந்த கிரகமாக உங்களுக்கு சாதகமான முறையில் இருக்குதுங்க.
அந்த அளவுக்கு இந்த சாதகமான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டுவீங்க, மண் மனம் வாங்குவீங்க, பொன் பொருள் செய்வீங்க, சுபகாரியம் பண்ணுவீங்க, பத்து ரூபா சம்பாதிப்பீங்க. யார் யாரும் உங்களை கேவலமாக நினச்சாங்களோ அவங்க கண்டிப்பாக போன மாதம் விட இந்த ஆனி மாதத்தில் இந்த மாதம் பத்து ரூபா சேர்த்து சம்பாதிப்பீங்க. அந்த அளவுக்கு தொழிலே வளர்ச்சி இருக்குது. குடும்பத்துலேயும் பிரச்சனை தீரும். எல்லா விஷயத்திலுமே நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் இருக்குதுங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. முடிஞ்ச வரை மற்றவங்களை நம்பி நீங்கள் போனீங்கன்னாக்கா தேவையில்லாத சிக்கல்கள் சந்திப்பீங்க. முடிஞ்ச வரை தன்னோட எச்சரிக்கையோட ஒரு முன் வாசனையோடு இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இல்லைனாக்கா நிறைய ஏமாற்றங்கள் சந்திப்பீங்க, பலவுடைய நஷ்டங்கள் சந்திப்பீங்க, பலவுடைய குழப்பங்கள் உருவாகும். உங்களுக்குள்ள மூணாவது மனுஷனால் குழப்பங்கள் உருவாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. முடிஞ்ச வரை தன்னை சுற்றி ஜாக்கிரதை முறையில் இருங்க. ரிஷபராசி நேயர்கள் இந்த ஆனி மாதத்தில் கொஞ்சம் பொறுமையான முறையில் இருந்து கரெக்டான முறையில் கடைபிடிச்சிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சொந்த பந்தங்களால் சில எதிர்ப்புகளை உங்களுக்கு நடக்கும். போன மாதம் விட இந்த மாதம் நல்லா சம்பாதிக்கிறானே, நல்லா இருக்கிறாங்களே, நல்லா வாழ்கிறானே, நல்லா வளர்ச்சிருக்காங்களே, இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போட்டி பொறாமை பொச்சிருப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு வந்து தெய்வ கலாச்சார யோகம் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குது. நீங்கள் உங்களோட தன்னம்பிக்கையை பயன்படுத்தி உட்காருங்க. கண்டிப்பாக தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. எப்படிப்பட்ட காரியம் இருந்தாலும் பேஸ் பண்ணிடுவீங்க, நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க, கவலைப்படாமல் இருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.